வணக்கம். ஆன்லைன் சூதாட்டங்கள். இந்த ஆன்லைன் சூதாட்டங்கள் தமிழ்நாட்டிலே பல இளைஞர்களினுடைய உயிரை பறிக்கிற ஒரு சாவு கருவியாகவே கிட்டத்தட்ட மாறி இருக்கிறது. இது உயிர் பறிப்பது மட்டுமல்லாமல் பல பேரை மனநோயாளிகளாக மாற்றி இருக்கிறது, பல குடும்பங்களை நாசப்படுத்தி இருக்கிறது. நம் நாட்டினுடைய ஆன்மாவாக இருதயமாக இருக்கிற இளைஞர்களை கொன்றொழிக்கிற வேலைக்கு இது பெரும் கருவியாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் அது குறித்து தொடர்ச்சியாக வைக்கப்படுகிற விமர்சனங்கள். இந்த ஆன்லைன் சூதாட்டங்கள் ஏன் தடை செய்யப்படவே முடியவில்லை என்பதுதான் ஒரு பிரதானமான கேள்வியாக நம்ம இன்னைக்கு முன்வைக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கிற காவல்துறை, இந்த நாட்டில் இருக்கிற நீதி அமைப்புகள், இந்த நாட்டிலே இருக்கிற அரசியல் கட்சிகள், இந்த நாட்டிலே இருக்கிற ஆட்சி அதிகாரம், சட்டம், இவை எல்லாவற்றையும் தாண்டி அவ எல்லாமே விரும்புகிற மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் கூட இந்த ஆன்லைன் சூதாட்டங்களை தடை செய்ய முடியவில்லை. ஏன் தடை செய்ய முடியவில்லை? அப்படி என்ன இதற்கு பெரிய வலிமை இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னாடி இருக்கிற கேள்வியாக இருக்கிறது. இப்பொழுதும் கூட இந்த வாரத்திலேயும் கூட தொடர்ச்சியாக இந்த செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். அதாவது ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவர், சென்னையிலே வந்து தங்கி கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவர், அவர் ஏராளமான பணத்தை, லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால் இழந்துவிட்டு வேறு வழியே இல்லாமல் தற்கொலை செய்திருக்கிறார் என்கிற செய்தி. அதற்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற செய்தி. அதற்கு முன்னாடி மயிலாடுதுறையில இருந்து செய்தி. இப்படி தொடர்ச்சியாக இந்த குறிப்பிட்ட 10 நாட்களுக்குள்ளாக 4-5 பேருக்கு மேலாக இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்கிற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. உண்மையில் இந்த ஆன்லைன் சூதாட்டம், ஆன்லைன் ரம்மிங்கிறது என்ன? நம்ம ஊருக்குள்ள சீட்டு விளையாடி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி யாராவது உட்கார்ந்து சீட்டு விளையாடினாங்கன்னா, மரத்தடியில் ரோட்டில் உட்காந்து விளையாண்டாங்கன்னா போலீஸ் வந்து உடனடியாக கைது செய்துட்டு போயிடும், நமக்கு தெரியும், நம்மளே கூப்பிட்டு காவல்துறைக்கு சொல்லலாம். ஆனால் அதே சீட்டாட்டத்தை நீங்கள் ஆன்லைனில் விளையாட முடியும் என்கிற வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்கிறான், அதை ஆன்லைன் கேமிங் நடத்தப்படுகிறது, அதிலே போய் விளையாடலாம். உண்மையில் நீங்கள் விளையாடுகிற போது அந்த பக்கம் யார் விளையாடுகிறார் என்பது கூட உங்களுக்கு தெரியாது அதில். ஆனால் ஒருவர் விளையாடுவார், அவர் ஏதோ ஒரு பேரோட அவர் ஒருத்தர் விளையாடுவார். இந்த ஆன்லைன் சூதாட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இவை மிகப்பெரிய அளவிலே மனிதனை அடிக்ட் பண்ணக்கூடிய, அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிற விளையாட்டுகள். இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இந்த சாவுகள் நடக்க தொடங்கிய பிறகு 2019-20 காலங்கள் கொரோனாவினுடைய அந்த லாக்டவுன் பீரியட் இருந்தது இல்லைங்களா, அந்த காலங்களில் பெரிய அளவில் இது பரவி பல பேரினுடைய உயிரை குடிக்கிற ஒரு யமனாக இது மாறி இருந்தது. இதில் வந்து கல்லூரி மாணவர்கள், குடும்ப தலைவர்கள், நீங்கள் சாதாரண ஒரு தொழிலாளி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு குறைந்தபட்ச வருமானத்தை வாங்கி கொண்டிருக்கிற தொழிலாளி, அவர் கண் முன்னாடி நீங்கள் காட்டுறீங்க 10 ரூபா நீ போட்ட அப்படின்னு சொன்னால் 100 ரூபா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அவருடைய ஒரு நாள் கூலியே 100 ரூபா 150 ரூபா என்று இருக்கிற போது இது என்னடா ஒரு மணி நேரத்தில் இது எடுத்து விட முடியுமா என்று சொல்லி ஒரு 10 ரூபாயை போட்டு உள்ளே போகிறவர் முதல்ல ஒரு 30 ரூபாய் ஒரு 50 ரூபாய் சம்பாதிக்கிறார். அந்த 50 ரூபாய் சம்பாதித்த பிறகு அதை 5000ஆக மாற்றலாம் என்கிற முயற்சியிலே மொத்தமாக சகலத்தையும் இழந்து விடுகிறார். இப்படி தொடர்ச்சியாக இழந்து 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 ஒரு கட்டத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை என்கிற நிலைக்கு போய் சேர்கிறார். இது வந்து தொடர் கதை. இது 2020களில் பெரிய அளவிலே வளர்ந்து வந்தபோது அன்றைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் மரியாதைக்குரிய அன்றைய முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை விதித்தார். 2020 நவம்பர் மாதம் தமிழ்நாட்டில் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு 2021 ஏப்ரல் மாதம் மே மாதம்கள ஆட்சி மாற்றம் நடந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக மே மாதம் ஆட்சிக்கு வருகிறது. தமிழ்நாட்டிலே இந்த ஆன்லைன் ரம்மிக்கு தடை என்று போடப்பட்ட சட்டத்தை எதிர்த்து இந்த ஆன்லைன் விளையாட்டுகளை, இந்த ரம்மி விளையாட்டை நடத்துகிற பகாசுர நிறுவனங்கள், பெரிய கார்பரேட்டுகள், அவர்கள் கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க. இந்த தடை எடுக்கணும், ஆன்லைன் விளையாட்டு நடத்துவது என்பது எங்களுடைய அடிப்படை உரிமை, இதில் நீங்கள் தலையிடவே முடியாது என்று சொல்லி அரசின் மீது வழக்கு போட்டார்கள் அவங்க. இந்த வழக்கில் திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா ஆகஸ்ட் மாதம் அவர்கள் வென்று விட்டார்கள். 2021 ஆகஸ்ட் மாதம் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருகிறது. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது, இப்படி வந்து தடுக்க முடியாது, இது தொழில் செய்கிற உரிமையை பாதிக்கும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்து விடுகிறது. இந்த தீர்ப்பு வந்தது எப்ப? 2021 ஆகஸ்ட் மாதம் இந்த தீர்ப்பு வந்துவிட்டது. எனவே அன்று தொடங்கி மீண்டும் தமிழ்நாட்டிற்குள்ளே online rummy வர தொடங்கிவிட்டது. இது வந்த பிறகு 2022 அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசு மறுபடியும் ஒரு சட்டத்தை போட்டு இந்த ஆன்லைன் ரம்மியை தடை செய்கிறது. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா ஏறக்குறைய 14 மாதங்கள் மீண்டும் இங்கே online rummy நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. இதற்கிடையிலே சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளும் பேசுகிறார்கள், இதை தடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் திமுக அதில் தயக்கம் காட்டியது என்பதுதான் உண்மை, தாமதப்படுத்தினார்கள். பிறகு கொண்டு வந்து 2022 அக்டோபர் மாதம் ஒரு சட்டத்தை போட்டு இதை நிறுத்தினார்கள். இது ஆளுநருக்கு அனுப்பி வச்சு ஆளுநர் ஒத்துக்கிட்டாரு, அது வந்துச்சு. ஆளுநரும் காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி கொண்டு வந்து 2023 அவர் கையெழுத்து போட்டு பிறகு எப்படியோ அது ஒரு சட்டமாக மாற்றி இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இதை தடுக்க வேண்டும் சொன்ன உடனேயே மீண்டும் அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் இதன் மீது வழக்கு போட்டான். இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு போனப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? தமிழ்நாடு அரசு இயற்றியிருக்கிற சட்டம் சரிதான், நீங்கள் வந்து கேம்பிளிங்கை சூதாட்டத்தை தடை செய்யலாம், ஆனால் online rummy, ஆன்லைன் போக்கர் இந்த விளையாட்டுக்களை சூதாட்டமாக கருத முடியாது. இது வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க, Game of chance, game of skill என்று பிரிக்கிறார்கள். இது திறன் அடிப்படையில் விளையாடுவதா இல்லை வாய்ப்புகள் அடிப்படையில் சூதாட்டம் போல் விளையாடுவதா என்று பார்த்தால் ரம்மி போன்ற விளையாட்டுக்கள் திறன் அடிப்படையிலே விளையாடுகிற விளையாட்டுக்கள். எனவே இதை நீங்கள் தடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழ்நாட்டின் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் கோட் பண்ணுது. உச்சநீதிமன்றமே இதை சொல்லிடுச்சு, இது ஸ்கில் பேஸ்டு கேம் தான் என்று சொல்லிவிட்டார்கள், திறன் அடிப்படையிலான விளையாட்டு தான், இதை தடை செய்ய முடியாது என்று சொல்லி. அதன் பிறகு மீண்டும் தமிழ்நாட்டிற்குள்ளே இந்த ஆன்லைன் ரம்மியினுடைய கொட்டம் தொடங்குகிறது. அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. எடப்பாடியார் தடை செய்தப்ப தடைப்பட்டதா உண்மை.
நவம்பர் மாதம் 2020 நவம்பர் மாதம் அவர் தடை செய்கிறார். 2021 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் தடை, விளையாட முடியாத நிலை இருந்தது. ஆனால் அதன் பிறகு இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் வழக்கு போடு, இவர் மீண்டும் சட்டம் போடுகிறேன் என்கிறார்கள். ஆளுநருக்கு போகிறது, ஆளுநரோடு சண்டை பிடிக்கிறார்கள், ஆளுநர் கையெழுத்து போட மறுக்கிறார், பிறகு ஆளுநரிடமிருந்து வருகிறது, மீண்டும் நீதிமன்றத்திற்கு போகிறது. நீதிமன்றம் online rummy இந்த போக்கரை மட்டும் நான் அனுமதிக்கலாம், மற்றதையெல்லாம் நீங்கள் தடை செய்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறது. உண்மையில் சூதாட்டம் என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டிற்குள்ளே வருகிறது. மாநில அரசு நினைத்தால் அதை தடை செய்ய முடியும். இது வேற மாநில அரசுகள் தடை செய்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு ஆந்திராவிலோ தெலுங்கானாவிலோ இது விளையாட முடியாது, ஒடிசாவிலோ விளையாட முடியாது, சிக்கிம்ல, அஸ்ஸாம்ல, இமாச்சல் பிரதேசில் இந்த online rummy விளையாட முடியாது, தடை இருக்கிறது. நீங்க online rummy சைட்டுக்குள்ள யாராவது போய் பார்த்தாலே தெரியும், இந்தந்த மாநிலங்களிலே இருக்கிறவர்கள் இதிலே நீங்கள் விளையாட முடியாது என்று சொல்லி அவனே போடுகிறான், போட்டாகணும். அப்ப அவர்கள் எப்படி தடை பெற்றார்கள்? அதுதான் முதன்மையான கேள்வியாக இருக்கிறது. அவர்கள் தடை பெற்று விட்டார்கள். ஆனாலும் கூட அந்த மாநிலங்களிலுமே இன்றைக்கும் அரசியல் அழுத்தம் இந்த தடையை நீக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டத்தில் இந்த ஆன்லைன் ரம்மியை விளையாட நான் அனுமதிக்கிறோம் என்று இவர்கள் தீர்ப்பு சொன்னபோது இந்த தீர்ப்பை வரவேற்று ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற ஆளுகிற பிஜு ஜனதாதளம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆதரித்து பதிவு போடுகிறார். நல்ல விஷயம் இது அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு நல்லா புலப்படுறது என்னன்னா, இந்த online rummy, இந்த சூதாட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலே சட்ட பாதுகாப்பை பெற்று அமர்ந்து கொண்டிருக்கிறது. இது முழுமையாகவே நம்ம வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு மக்கள் திரட்சி இதற்கு எதிராக போராட வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு வந்திருக்கிறது. ஏன்னா பல பேர் செத்துட்டே இருக்கிறானுங்க. நீங்கள் சாதாரணமாக கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2019-20 காலகட்டத்தில் புதுச்சேரியை சேர்ந்த விஜயகுமார்னு நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அவர் பேர் விஜயகுமார், அவருடைய மனைவி அவங்க வந்து அவர் இந்த விஜயகுமார் வந்து ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அவர் மரணித்து போகிறார். அவர் மரணித்து போவதற்கு முன்னால் தன் மனைவிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அந்த வாட்ஸ்அப் மெசேஜோ அதில் வந்து அவர் சொல்கிறாரு, எப்படியாவது இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழிச்சிரு என்று சொல்லி அந்த சாதாரண ஒரு குடிமகள் அந்த பொண்ணு அதிலிருந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த அம்மா வந்து அதிலிருந்து முயற்சி பண்ணுறாங்க. vikatan கூட அது பற்றியான நல்ல செய்திகளை அந்த அம்மாவுடைய நேர்காணல் எல்லாம் போட்டாங்க. இப்படி பல பேர், நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலமாக வெறி ஏறி அந்த உளவியலாக அவர் பாதிக்கப்பட்டு அவ்வளவு பெரிய பண இழப்பை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தன் குழந்தை தன் மனைவியை வந்து பேட்டாலே அடித்து கொலை செய்துவிட்டு தன்னுடைய குழந்தைகளையும் கொன்றுவிட்டு அவரும் தற்கொலை செய்து கொண்ட செய்திகளை எல்லாம் நாம் பார்த்தோம். மிக கோரமாக, மிக மிக மோசமாக இது தொடர்ந்து தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் கையில் இருக்கிற அலைபேசிகளிலே இதுவெல்லாம் இன்றைக்கு இருக்கின்றனவா என்பது யாருக்குமே தெரியாத நிலை இருக்கிறது. இதெல்லாம் வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக பணத்தை அனுப்பி விளையாடுகிற போது ஒரு நாளிலேயே ஒரு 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 குழந்தை அப்படி விளையாண்டு ஒரு தப்பாக விளையாண்டு மாட்டிட்டான்னு ஒரு 15 15,000 20,000 இழந்து விட்டாலே தன்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்வார்கள் என்று தற்கொலைக்கு போவதை தவிர வேறு வழி இல்லாமல் மாட்டிக்கொள்கிற அளவிற்கான மிகப்பெரிய சிக்கலை இது தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அப்போ இதை தடை செய்ய முடியுமா? தடை செய்ய முடியும். உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்த பிறகு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்திலே மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நாங்கள் பிப்ரவரி மாதம் உச்சநீதிமன்றத்தில் ஹியரிங்க்கு போகிறோம் என்பதை மட்டும் சொல்லியிருக்கிறார்களே ஒழிய உண்மையில் அங்கே என்ன நடக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் சரியான வழக்கறிஞர்களை வைத்து உண்மையிலேயே வாதாடுகிறார்களா, இல்லை கண் துடைப்புக்காக இந்த சட்டத்தை போட்டுவிட்டு இவர்கள் பேசாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களா என்கிற கேள்வி வருகிறது. ஏனென்றால் அரசு உடனே கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை. பல இளைஞர்கள், பல லட்சம் இளைஞர்கள் இதனால் உளவியலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வெளிப்படையாக தெரிகிற உண்மை. அதெல்லாம் கணக்கெடுத்தோம்னா அதனுடைய எண்ணிக்கைகள் மிக அதிகமாக இருக்கக்கூடும். அப்படின்னா இது தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கு. ஆனால் இதில் இன்னொரு பெரிய சிக்கல், பெரிய நடந்திருக்கிற உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னாடி இந்த எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகளில் இந்த தேர்தல் பத்திரத்திலே நடந்த முறைகேடுகள் சம்பந்தமான நிறைய செய்திகள் வெளிவந்தது. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது அரசியல் கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுக்கும் பெரிய நிறுவனங்கள், பெரிய கார்பரேட்டுகள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கிற போது முறைப்படி பில்லோட அவங்க கொடுக்கணும் என்பதற்காக அந்த முறையை உருவாக்கினார்கள். அதில் வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற கேள்வியை வைத்த போது கொடுத்தவர்கள் பட்டியலும் வெளியாகி இருக்கிறது, பெற்ற கட்சிகளின் பட்டியலும் வெளியாகி இருக்கிறது. அதிலே பார்த்தால் இந்த ஆன்லைன் கேமிங், இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை நடத்துகிற நிறுவனங்கள் பல கட்சிகளுக்கு பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பணத்தை அவர்களிடமிருந்து டொனேஷனாக கோடிக்கணக்கிலே பெற்ற கட்சிகளில் பாரதிய ஜனதாவும் இருக்கிறது, திமுகவும் இருக்கிறது. என்றால் உண்மையில் இது வெல்லப்பட முடியாததற்கு காரணம் அரசியல்வாதிகளினுடைய போலித்தன்மையா என்கிற கேள்வியும் இன்றைக்கு நம்மிடம் எழாமல் இல்லை. அந்த கேள்வி நம் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய வேலை இந்த ஆன்லைன் சூதாட்டத்திலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், பெரிய ஒரு கொஞ்சமாவது பணம் இருக்கிறவன் அதில் போகிறான், அந்த பணத்தை இழந்து தொலைச்சா வந்தால் அது ஒரு பக்கம். உயிரையே இழக்கிற அளவுக்கு நிலைமையில் இருக்கிறவர்கள் இதற்குள்ளே ஈடுபடாமல் தடுக்கப்பட வேண்டும். அதற்கான பரப்புரையை நாம் செய்யணும். எனக்கு தெரிஞ்சு 2020ஆம் ஆண்டே பயணி என்கிற இந்த சேனல் நான் தொடங்கிய காலத்திலேயே அநேகமாக முதல் காணொலியை இந்த ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக வெளியிட்டது பயணி சேனல் தான். நாம தான் பேசினோம். அதன் பிறகு தடையும் வந்தது. நவம்பர் மாதம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தடையும் வந்தது. அதன் பிறகு இந்த தடை நீக்கப்பட்ட போதும் நாம் மறுபடியும் இந்த ஆன்லைன் ரம்மியினுடைய கொடூரம் குறித்து பேசினோம். அதில் என்னென்ன சாவுகள் நடந்திருக்கிறது என்பது குறித்தெல்லாம் நாம் பேசியிருக்கிறோம் ஏற்கனவே. இப்பொழுது நாம் மீண்டும் சொல்லுவது, இது தமிழ்நாட்டு இளைஞர்களை, தமிழ்நாட்டு மக்களை சீரழிக்கிறது. நமக்கே தெரியாமல் நம்முடைய குழந்தைகளை கொலை செய்கிற வேலைக்கு இந்த இடம், இது வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டம் என்பது ஒரு கருவியாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்கள் வழக்கிற்காக நீதிமன்றத்திற்கு போன போது அவன் வைத்த வாதமே, எத்தனை பேரோ ஆண்டுக்கு 10 பேர் 20 பேர் சாகுறாங்க, அந்த ஜல்லிக்கட்டை நடத்தணும்னு சட்டம் போட்டிருக்கிற தமிழ்நாடு அரசு இந்த கேமை சாகுறாங்கிறதுக்காக நிறுத்துதுன்னு என்று கேட்டான். எவ்வளவு பெரிய திமிரு இருந்தால் இந்த வாதம் வந்திருக்குங்கிறது நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் ஜல்லிக்கட்டிலே போகிறவன் போய் பணம் கட்டி கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறவன் அல்ல, அது பாரம்பரிய விளையாட்டு. இது அப்படி அல்ல. இது வந்து ஸ்கில் பேஸ்டு கேம் என்று சொல்லுவதே முறையற்றது. இதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலே வலிமையாக வச்சு முதல்ல வாதிடணும். இந்த வாதத்தையே தமிழ்நாடு அரசு கூர்மைப்படுத்தலை. இதைத்தான் ஆந்திரா கூர்மைப்படுத்தியது. அவர்கள் வாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், இந்த online rummy என்பது இது ஸ்கில் பேஸ்டே கிடையாது. இதை டிஜிட்டலைஸ் பண்ணிட்ட பிறகு அந்த பக்கம் யார் விளையாடுறான்னு தெரியாதப்ப இது எப்படி ஸ்கில் பேஸ்டுன்னு சொல்ல முடியும் என்று ஒரு அழகான வாதத்தை ஆந்திராவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தமிழ்நாடு அரசு பார்க்கணும். உண்மையிலே இது மேலே அக்கறை இருந்துச்சுன்னு சொன்னா, எடப்பாடியார் அவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தது, தடுத்தார். நீங்கள் அம்மா அவர்கள் இருந்தபோது உண்மையிலேயே அவருக்கு அக்கறை இருந்தது, இந்த நாட்டில் லாட்டரி சீட்டை ஒழித்தார். இவங்க இன்னைக்கு வந்தோன்னே லாட்டரி சீட்டை மறுபடியும் கொண்டு வர முயற்சி பண்ணிச்சு திமுக. நல்ல வேளையா மக்களினுடைய அந்த விழிப்புணர்வு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள லாட்டரி சீட்டை நுழைய விடாமல் தடுத்து வச்சிருக்கு. ஆனாலும் ஆன்லைன் லாட்டரி சீட்டுகள் இன்றைக்கும் விற்கப்படுகிற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே போல அம்மா எப்படி லாட்டரி சீட்டை தர பண்ணாங்களோ அது மாதிரி எடப்பாடியார் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த கமிஷன் கிமிஷன் எல்லாம் தூக்கி எறிங்கடான்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்தார். அவர் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஆன்லைன் சூதாட்டக்காரர்கள் மீண்டும் தமிழ்நாட்டிற்குள் கால் வைக்க முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு கால் வைத்திருக்கிறான். இதை வந்து ரொம்ப மோசமான துறை இந்த துறை. RMGன்னு சொல்றாங்க இந்த துறையை, ரியல் மணி கேமிங் செக்டார் என்று ஒரு பெரும் துறையாகவே இந்த துறைக்கு இப்போ 28 விழுக்காடு GST விதித்திருக்கிறார்கள். ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு இதை கட்டுப்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் முடிய மாட்டேங்குது. ஏனென்றால் மனிதர்களுக்கு, பசியிலே இருக்கிற மனிதர்களுக்கு நாங் வாழ்க்கையிலே வளமாக வாழ்ந்துவிட மாட்டோமா என்கிற கனவோடும் கற்பனையோடும் ஓடிக்கொண்டிருக்கிற இளைஞர்கள் முன்னால் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பாக இவை காட்டப்படும் என்று சொன்னால் அந்த இளைஞர்கள் மனக்கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது முறையல்ல. அப்படி இருக்க முடியாது. எல்லா மனிதர்களும் மகாத்மாக்களாக பிறப்பதில்லை. சாதாரண மனிதன் தான், அவன் அதன் பின்னால் ஓடத்தான் செய்வான். அப்படி என்றால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பெரும் கடமை அரசுக்கு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு இன்னும் முனைப்பாக வேலை செய்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வாதத்திலே வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று இதை தடை செய்ய வேண்டும். தடை செய்தால் ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வழி பிறக்காது. அதனால அதை தடை செய்வதற்கான வேலையை திமுக முன்னெடுக்க வேண்டும். நீங்களே அவங்ககிட்ட காசு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அப்படித்தான் அந்த கம்பெனிகிட்ட நீங்க வாங்கின காசு வாங்கியிருக்கிற கம்பெனிகளே இந்த சூதாட்டத்தை நடத்துறான்னு சொல்றாங்க. நீங்கள் எப்படி தடுப்பீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் தடுத்து தொலைக்க வேண்டும். இல்லை என்றால் இது நம்மை விழுங்கிவிடும். எனவே நாமும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆன்லைன் சூதாட்டத்திற்கு எதிரான கருத்து பரப்புரைகளை செய்ய தொடங்குவோம். வணக்கம்.